உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்றைக்கு மேசம் முதல் மீனம் வரை அந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியை பத்தி பேச போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் மாசம் 16ஆம் தேதி நடக்கிறது. வக்ரம், சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன? சனி பகவானுடைய வக்ரம்னா சனி பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நாம இருக்கிறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா நாம செஞ்ச பாவ புண்ணியங்களின் அடிப்படையில், நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில், நம்மளுடைய ஜாதக அடிப்படையில், நம்மளுக்கு கோச்சார கிரகங்கள் வாயிலாக நம்மளுக்கு நிவர்த்தியை கொடுப்பதுதான் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எந்தெந்த ராசிகளுக்கு உயர்ந்த பலனை கொடுக்க போகிறது, நல்ல லாபத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் நாம சொல்றோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நாம Thulam ராசிக்கு இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்களை பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் 16ஆம் தேதி நடக்குது. இந்த 16ஆம் தேதி இந்த வக்ர நிவர்த்தி நடக்கிறதுனால இந்த 12 ராசிகளும் பொற்காலம், அவங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த ரீதியில பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா இப்ப நாம சொல்ல போறோம். அதுல இப்ப Thulam ராசிக்கு பலன். இப்ப Thulam Rasi, இப்ப இந்த Thulam Rasi ஆகப்பட்டது அவங்க நினைக்கிறாங்க, நம்மளுடைய கேள்விக்கு பதிலே கிடைக்கலையே, ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சாலாவதும் நம்ம தப்பிச்சுக்கலாம், எந்த கேள்விக்குமே பதில் கிடைக்கலையே, எத்தனையோ கேள்விகள் நமக்குள்ள இருக்குதே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் இந்த நவம்பர் 16ஆம் தேதி முதல் உங்களுக்கு சனி பகவான் கிட்ட இருந்து உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைத்தே தீரும். விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள், பட்ட துன்பங்கள் ஏராளம். நான் சொன்ன ஒரு நொடியில சொல்லிட்டு போயிடலாம். அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு தானே அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். வேலை இல்லாம கஷ்டப்பட்டீங்க, வேலை இருந்தும் அங்க மன உளைச்சல்ல கஷ்டப்பட்டீங்க, பிசினஸ் பண்ணியும் கஷ்டப்பட்டீங்க, குடும்ப வாழ்க்கையிலும் கஷ்டப்பட்டீங்க, நண்பர்கள் மூலியமா கஷ்டப்பட்டீங்க, சொந்த பந்தத்தாலையும் கஷ்டப்பட்டீங்க. இந்த அனைத்து வித கஷ்டங்களுக்கும் முடிவு கட்டத்தான் அந்த சனி பகவான் ஆப்பட்டது வக்ர நிவர்த்தியா இருக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி மூலியமாக ஃபர்ஸ்ட் நீங்க விடுதலை ஆகிறது எந்த விஷயத்துல அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்போ உங்களுக்கு வந்து கடனே தீர மாட்டேங்குது. நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் அந்த கடனை கட்ட முடியல. நம்ம சம்பாரிச்சுட்டே இருக்கிறோம், கடன் அடையல. அப்ப நம்ம சம்பாதிக்கிறதுல எங்க போகுது அப்படின்னா ஏதாவது வீண் செலவு, விரைய செலவு, தெண்ட செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல இருந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காசு கண்டிப்பாக தக்கும். அப்ப வந்து மொத்தமா கடனை வாங்கி எல்லாத்துடைய கடனையும் கட்டிட்டு அந்த மொத்தமா கடன் வாங்கின இடத்துல இத்தனை மாதத்துக்குள்ள இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு வைராக்கியமா பாடுபடுங்க. கண்டிப்பாக அது சக்சஸ் ஆகும். அப்ப நீங்க நினைத்த நேரத்துல நினைத்த மாதத்துக்குள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இது போக வந்து உறவுக்காரங்க நீங்க யாருன்னு தெரிஞ்சுட்ட அப்படின்னு நினைக்கிறத விட அவங்கள யார், அவங்க எந்த மாதிரியான துரோகத்தை பண்ணுனாங்க, எந்த மாதிரியான கஷ்டத்தை கொடுத்தாங்க, எந்த இடத்துல நமக்கு காலவாரி விட்டாங்க அப்படிங்கறத நீங்க நல்லா தெரிஞ்சுட்டீங்க. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமேல் யாருகிட்ட எப்படி பழகணும், எப்படி நடந்துக்கணும், அவங்க கிட்ட அவங்கள எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த அனுபவத்தின் வாயிலாக இன்னைக்கு வந்து பார்க்க போனா நீங்க உங்களுடைய உறவுக்காரர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கோங்க. அதே சமயத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்ன, அந்த கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நாம் இத்தனை வருட காலம் தொடர்ந்து முயற்சி பண்ணியும் இந்த போன 4-5 வருஷ காலத்துல எந்த ரூபத்திலும் ஒரு படி கூட நம்ம மேலே ஏற முடியல.
அப்போ நம்மளுக்கு அவ்வளவுதானா நம்முடைய வாழ்க்கைய, நமக்கு அவ்வளவுதான் முன்னேற்றமா இப்படி நீங்க நினைக்கலாம். ஒண்ணும் இல்லை. நீங்க இதுவரைக்கும் யார் யார்கிட்டயோ தெரிஞ்சோ தெரியாமலோ பல சாபங்களுக்கு உள்ள இருப்பீங்க. அந்த சாபங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களை விட்டு விலகப் போகிறது, தீரப்போகிறது. அப்ப அந்த சாபத்தின் அடிப்படையில தான் உங்களால வாழ முடியல, வளர முடியல, எல்லாமே தடுங்கலாகுது. அது எல்லாமே தீரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இதற்கு மேல நீங்க சம்பாதிக்கலாம். நீங்க சம்பாதிக்க போகும்போது உங்களுக்கு தொழில் கரெக்டாக அமையும். அந்த தொழில்ல வேலையாட்களும் கரெக்டாக அமைவாங்க. அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானங்கள் உங்களுக்கு கண்டிப்பா பெருகும். நம்மளுக்கு வேலையாட்கள் அமைஞ்சு நம்ம தொழில் கரெக்டா பண்ணணும்னா கண்டிப்பா வரக்கூடிய வருமானம் எந்த ரூபத்திலும் தடுங்கல் படாது. அந்த வருமானம் எவ்வளவு வந்தாலும் அந்த வருமானத்தின் மூலியமாக நம்மளுடைய கஷ்டம் தீரும். இல்லை நம்ம ஒரு கடனை அடைக்க போறோம், நம்ம கடனை அடைச்சது போக மிச்சம் வச்சு நம்மளுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது இந்த சமுதாயத்துக்கு கண்டிப்பா காட்ட போறீங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு 45 வயசாச்சு, இப்ப 50 வயசாச்சு அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், நம்மளுடைய உழைப்புல நம்ம என்ன சம்பாதிச்சிருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் நம்ம உழைச்சதுக்குண்டான வாழ்ந்ததுக்குண்டான அடையாளம் என்ன அப்படிங்கிறத இந்த பீரியட்ல நீங்க கண்டிப்பா காட்ட போறீங்க. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களே, உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாது. நீங்க நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், உண்மையால்தான். அப்போ உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இனிமேல் நல்லா இருக்கும். நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுடைய மனசாட்சி கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. அதாவது நாம இன்னைக்கு வரைக்கும் தவறான பாதையில போகல, நேர்வழியில் தான் போயிட்டு இருக்கிறோம், யாருக்குமே கெடுதல் பண்ணல. அப்படிப்பட்ட உங்களுக்கு பல பேர் சேர்ந்து பல விதத்துல துரோகங்கள் பண்ணி அழிச்சிருந்தாலும் இதற்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில வளர்வது, வளர்ச்சி அடைவது, உங்களுடைய எதிரிகளுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுவது, இது கண்டிப்பாக நடக்க போகிறது. அப்போ குடும்ப ரீதியாக நல்லா இருப்பீங்க.
உங்க மக்களும் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கும் நல்ல எதிர்காலம் கிடைக்கும், உங்க குடும்ப சந்தோஷங்களும் நல்லா இருக்கும். இந்த சொசைட்டில நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்தில் இந்த பீரியட்ல வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் விநாயகரை கண்டிப்பாக கும்பிடுங்க. அது போக சனி பகவானையும் சனிக்கிழமை நாளில் கும்பிட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரமே. இதுதான். இது வழிபட்டாவே போதும், கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.